ஜெய் புண்டலீக வரதே ஹரிவிட்டலே. Nama Sudha YouTube channel subscriber அத்தனை பேருக்கும் நாம் எப்பொழுதும் மாதிரி ஏகாதசி விரத கதைகள் அதை தான் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப வரக்கூடிய ஏகாதசிக்கு பாத்ரபத மாச கிருஷ்ண பட்சத்துல வரக்கூடிய ஏகாதசி aja ekadhashi அப்படின்னு பேர் இருக்கு. இந்த ஏகாதசியினுடைய மகாத்மியம் என்ன அப்படின்னா, நமக்கு அக்ஷயமான புண்ணியத்தை தரக்கூடிய ஏகாதசி. பொதுவா ஏகாதசி நாம் விரதம் இருக்கோம், இதனால ஏதாவது பலன் உண்டா அப்படின்னா இகத்திலையும் பலன் உண்டு, பரத்திலையும் பலன் உண்டு. நாம் இந்த செய்யக்கூடிய ஏகாதசியினுடைய பலன் நமக்கு பரம ஐஸ்வர்யத்தை தர்றது, பாபங்கள் எல்லாம் போக்குறது. பாபங்கள் எல்லாம் இருந்தா பொதுவா எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் அதை நம்மளால அனுபவிக்க முடியாது. அதுக்கு உதாரணமா தான் இந்த ஏகாதசி அஜா ஏகாதசியினுடைய மகாத்மியத்தை புராணத்துல சொல்றது. ஹரிச்சந்திர மகாராஜா லோக பிரசித்தம். தன்னுடைய சத்தியத்துக்காக சொத்தை கொடுத்தார், ராஜ்யத்தை கொடுத்தார், கடைசியில மனைவி மக்களை தியாகம் பண்ணினார். இது மட்டும் எல்லாரும் பண்ணலாம், ஆனா கடைசியில தன்னையே தியாகம் பண்ணினார். தன்னை தியாகம் பண்றது அப்படின்னா என்னன்னா, ஒரு சண்டாளன்ட்ட தன்னை வித்தார். இப்படி ஒரு ஆச்சரியமான വ്യക്தி அந்த ஹரிச்சந்திர மகாராஜா. இவர் ரொம்ப தாபப்பட்டு இருக்கார், எல்லாத்தையும் கொடுத்தா கூட சத்தியத்துல நிஷ்டையா இருக்கார். காட்டுல ஒரே அடியா அவர் இருந்துட்டு இருக்கார். ஹரிச்சந்திர மகாராஜா இன்னைக்கும் காசிக்கு போனா காசியில ஹரிச்சந்திர காட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா ஒரு மயானம். இந்த மயானத்துல பிரேதங்களை எரிக்கிற ஒரு வேலையை அவர் செஞ்சுட்டு இருந்தார். சக்கரவர்த்தியா இருந்தார். தன்னுடைய புத்திரனை கொண்டு வரா எரிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்து கடைசியில அவர் ரொம்ப தாபப்பட்டு மனசு ரொம்ப தோஞ்சு போய் ஒரு காட்டுல இருக்கக்கூடிய ரிஷிகள்லாம் எப்பொழுதுமே நம்ம சனாதன தர்மத்துல பாத்தீங்கன்னா காட்டுல எப்படியே சஞ்சாரம் பண்ணுவா. ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா அங்க ஏதாவது மகான்கள் இருப்பா, அந்த மகான்களை சந்திச்ச உடனேவே கஷ்டங்கள்லாம் போயிடும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம். அந்த மகான்களை போய் சேவிச்சா என்னன்னா அவ ஏதோ ஒரு தர்மத்தை சொல்லி அதை பிரேரணை பண்ணுவா, அதை அனுஷ்டானம் பண்ணினா உடனே நமக்கு கஷ்டங்கள் நிவர்த்தி ஆயிடும். அப்போ அந்த காட்டுல எப்படி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அங்க கௌதம முனிவரனுடைய ஆசிரமம். அந்த ஆசிரமத்துக்கு போய் தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஹரிச்சந்திர மகாராஜா சொன்னதே, அவர் வந்து இந்த aja ekadhashi விரதத்தை நீ அனுஷ்டானம் பண்ணு, இது உனக்கு பரம ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்னு சொன்னதே. இந்த அஜா ஏகாதசிய அனுஷ்டானம் பண்ணி தான் அத்தனை சொத்தையும் இழந்தார், ராஜ்யத்தை இழந்தார், மனைவி மக்களை இழந்தார், தன்னையும் இழந்தார். அப்பேற்பட்ட ஹரிச்சந்திர மகாராஜா சத்தியத்தோடு சேர்ந்து ஜெயிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பின்னாடி இருந்து உந்துகோலாக இந்த ஏகாதசி aja ekadhashi தான் இருந்திருக்கு. இந்த ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணி திருப்பியும் புனகா பரம சௌக்கியத்தை அடைஞ்சார் அப்படிங்கிறது தான் அஜா ஏகாதசியினுடைய மகாத்மியம். மாசி பாத்ரபதே ராஜன் கிருஷ்ணபக்ஷே அதிசோபனா ஏகாதசி சமாயாதா ஹ்யஜா நாம அதி புண்ணியதா. இந்த ஏகாதசியை யார் அனுஷ்டானம் பண்றாளோ அவளுக்கு ஐஸ்வர்யங்கள்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாம போச்சு அப்படின்னா அதுக்கு பாபம் தான் காரணம். அந்த பாபத்தை போக்கி பரம புண்ணியத்தை கொடுத்து நம்மளை பரம சௌக்கியமா வைக்கக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணி எல்லாரும் பரம ஸ்ரேயச அடையணும். இந்த ஏகாதசியில ஹிருஷிகேஷனை ஆராதிக்க வேண்டியது. ஹிருஷிகேஷ ஹிருஷிகேஷ அப்படிங்கிற நாமத்தை சொல்லி பகவானை பூஜை பண்ணி நாம் இந்த ஏகாதசியினுடைய பூர்ண பலன் அடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.